புழக்கம், பண புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10 விரலிலும் காசு விரலெல்லாம் நீங்கள் எண்ணலாங்க ஐயா. அந்த அளவுக்கு உங்களுக்கு சுக்கிர பகவான் மீது குரு பார்வை விழுதுனா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதனால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்றே சொல்லலாம். அந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு பெண்ணால் ரொம்ப அனுகூலமான ஆதாயம் இருக்குது. பெண் என்றால் தாய், தங்கை, கேர்ள் ஃப்ரெண்டு, சகோதரி யார் வேணாலும் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது உங்கள் அந்த வரிசையில் பார்க்கும்போது ஒரு பெண்ணால் இந்த ராசிக்காரர் ரொம்ப அருமையான ஆதாயம் இருக்குதுங்க ஐயா. பேங்க் பேலன்ஸ் கூடும். எப்படி? கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கையில் காசு இருக்கும், வீண் வரையும் வராது, சுப செலவு தான் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் கூடும், சிறு சேமிப்பு கூடும். இந்த மாதம் ஒரு சேமிப்புக்கு ஆர்டி இந்த மாதிரி ஏதாவது கட்டுறது, சேர்த்து வைத்து ஒரு சீட்டு கட்டுறது, இதுக்கெல்லாம் யோகம் நல்லா இருக்குதுங்க ஐயா. பழசு எதாவது இருந்தால் அதான் முடிச்சுட்டு புதுசாக வந்து தொடங்க போகிறீங்க. பழைய கணக்கு முடிச்சுட்டு புது கணக்கு ஓப்பன் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயமாக இருக்குது, அனுகூலமாக இருக்குது. அதான் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். மனைவி எங்கே, கணவன் எங்கே, வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறாரா இல்லை மிலிட்ரியில் வேலை செய்கிறாரா வரலையேன்னு ஏக்கத்தில் இருக்கிறவங்க கணவர் வந்து இந்த மாதத்துக்கு வீடு வருவார். கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் 2025ஆம் ஆண்டிற்குள் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 5இல் சூரியன் புதன் அமைந்திருப்பது மிக மிக சிறப்பு. 7இல் சுக்கிரன் அமைந்திருப்பது இன்னும் மிக சிறப்பு, யோகம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு குரு பார்வை விருச்சிகத்தில் புதன் சூரியன் மீது விழுகிறது, சுக்கிரன் மேலும் 9ஆம் பார்வையாக விழுவது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம். ஒரு 10 கோடி லாட்டரி விழுந்த மாதிரி ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அந்த மாதம் உங்களுக்கு. அந்த அளவுக்கு குரு பயிற்சி அமைப்பு, குரு பார்வையுடைய அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்கிறது. அதனால் இந்த சூரியனும் புதனும் விருச்சிக ராசி இருப்பது குரு பார்வையில் உங்களுக்கு 100% இந்த ராசிக்காரருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி அரசாங்க வேலை, ஐடி வேலை, இது ரெண்டுமே உறுதியாக கிடைக்குங்க. 100 ஏன் 200% வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி புழக்கம், பண புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10 விரலிலும் காசு விரலெல்லாம் நீங்கள் எண்ணலாங்க ஐயா. அந்த அளவுக்கு உங்களுக்கு சுக்கிர பகவான் மீது குரு பார்வை விழுதுனா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதனால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்றே சொல்லலாம். அந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு பெண்ணால் ரொம்ப அனுகூலமான ஆதாயம் இருக்குது. பெண் என்றால் தாய், தங்கை, கேர்ள் ஃப்ரெண்டு, சகோதரி யார் வேணாலும் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது உங்கள் அந்த வரிசையில் பார்க்கும்போது ஒரு பெண்ணால் இந்த ராசிக்காரர் ரொம்ப அருமையான ஆதாயம் இருக்குதுங்க ஐயா. உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தையே தருவார். நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. எப்படி நீசம் ஆகிட்டாரேன்னு வருத்தப்பட கொஞ்சம் வர மனத்துக்குள்ளே கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை. தைரியமாக நீங்கள் எதிர்த்து செய்யலாம். எடுத்த காரியம் வெற்றி. கண்டிப்பாக நீங்கள் என்ன காரியம் எடுத்தாலும் தைரியமாக எடுத்து செய்யலாம். உடம்புல கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு, சின்ன சின்ன குறைபாடு இருக்குது. அது உங்களாலே சரி பண்ண முடியும். நீங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டு உங்களை மேலும் மேலும் உங்கள் வெற்றி பயணத்தை நீங்கள் தொடருங்க. குடும்பத்தில் பார்த்தீங்களாக்கா, அதாவது ஒரு வெளி ஆட்களால் ஒரு சின்ன பிரச்சனை வந்து போகும். அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. அதனால் பெரிய பாதிப்பு கிடையாது. உங்கள் குடும்பத்தில் அண்ணன் தம்பி உறவு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். தம்பிக்கிட்ட சரியாக பேசலை, அண்ணங்கிட்ட சரியாக பேசலை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ளே கொஞ்சம் உறவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அது சீர்பட்டுடும். எப்படி ஒழுங்கான ஒரு நிலைமைக்கு வந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த மனஸ்தாபங்கள் சூப்பராக விலகிடுங்க ஐயா. எப்படி அவ்வளோ அருமையாக விலகிடும். மனைவி வந்துங்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒற்றுமை வந்து பேசுவாங்க. உங்களுக்கு லாபகரமாக இருப்பாங்க மனைவி. உங்களுக்கு மனைவியால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயமாகவும் இருக்குது குடும்பத்தில். அவங்க நல்லபடியாக குடும்பத்தை வழிநடத்தி செல்லத்தில் உங்களுக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி. அதனால் வந்து நீங்கள் அவங்கள பாராட்டுறது தான் சிறப்பு. குடும்ப பெண்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. ஓய்வில்லாமல் உழைக்கிற நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைன்னு எதிர்பார்க்குறீங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். அண்ணன் பேசலை, தம்பி பேசலை, தங்கச்சி பேசலை, அப்பா பேசலை, அம்மா பேசலை, கவலை இருக்குதா? விடுங்க. தேடி வருவாங்க. எப்படி உறவுகள் தேடி வரும், உங்களை உற்சாகப்படுத்துவாங்க, நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அதனால் குடும்பம் வந்து மேலும் மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். போன மாதத்தை விட அந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லுவீங்க. குடும்பத்திலேருந்து பொருளாதார சிக்கல் தீரும். பேங்க் பேலன்ஸ் கூடும். எப்படி கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கையில் காசு இருக்கும். வீண் வரையும் வராது. சுப செலவு தான் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் கூடும். சிறு சேமிப்பு கூடும். இந்த மாதம் ஒரு சேமிப்புக்கு ஆர்டி இந்த மாதிரி ஏதாவது கட்டுறது, சேர்த்து வைத்து ஒரு சீட்டு கட்டுறது, இதுக்கெல்லாம் யோகா நல்லா இருக்குதுங்க ஐயா. பழசு எதாவது இருந்தால் அதான் முடிச்சுட்டு புதுசாக வந்து தொடங்க போகிறீங்க. பழைய கணக்கு முடிச்சுட்டு புது கணக்கு ஓப்பன் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயமாக இருக்குது, அனுகூலமாக இருக்குது. அதான் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இடம் வாங்குறது, வண்டி, இடம், வீடு, வண்டி வாகனம் ரொம்ப அமோகமாக இருக்குது உங்களுக்கு. ஒரு லக்ஸுரி லைஃப்னே சொல்லலாம். நீங்கள் பைக்கில் போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் காரில் போகிற யோகம் உங்களுக்கு அப்படியே அள்ளி தரப்போகிற சுக்கிர பகவானும் குரு பார்வையில் நீங்களை வந்து அப்படியே ஏசி காரில் தான் போக போகிறீங்க இந்த மாதத்தில். அந்தளவுக்கு யோகம்லாம் இருக்குது. இடத்துல இருந்த சிக்கல்லாம் தீரப்போகுது. உங்களை தேடி வந்து அங்கே இடங்குது வாங்கிக்கிங்க, இங்கே இடங்குது வாங்கிக்கின்னு சொல்ல போகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இடத்த பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வைக்கலாம்.
புரோக்கர் தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது, நல்ல ஆதாயமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையாக ஆதாயமாக இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் பிள்ளைகள் படிப்பாங்க, மந்த நிலையிலேருந்து மாறி முன்னேற்றத்துக்கு போவாங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து மந்த நிலையில் இருந்த பிள்ளைகள் முன்னேறி ஒரு சுறுசுறுப்பான வீறு நடை போட்டு ஒரு வெற்றி பாதைக்கு செல்வாங்க. ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் சிறந்த அவார்டு வாங்கிட்டு வருவாங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவாங்க, உங்களை பாராட்டுவாங்க. நீங்களை வந்து ஒரு விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் மேனுடைய அப்பா அம்மான்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் பேரை உயர்த்தி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு தைரியமாக எவ்வளோனா செலவு பண்ணலாம். பிள்ளைகளை ஆரோக்கியத்தில் அக்கறை எடுங்க. உங்கள் பேச்சு கேட்கலையா, அவங்க தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, தட்டி கொடுத்து பேசுங்க, அவங்கள பாராட்டுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வழிக்கு வந்துடுவாங்க. அவங்கள திட்டத்தை குறைங்க. நீங்கள் திட்டினாலே அது அவங்க பசங்களுக்கு வெறுப்பு வருது. அதனால் குடும்பம்லாம் திட்டாமல் பாராட்ட பாராட்ட உங்களை வந்து உங்கள் பாதைக்கு வந்துடுவாங்க. நீங்கள் மேற்படிப்பு வெளிநாடுக்கு சொல்லி அனுப்பி படிக்க வைக்கலாம், அதுக்கான முயற்சி கூட எடுக்கலாம். ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கிற பசங்க ரொம்ப ஆரோக்கியம் முக்கியமாக தேவை. உடல் வந்து அதாவது உணவு பழக்கத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் தேவை பிள்ளைகளுக்கு. ஏன்னா அது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப மிக அவசியம். உங்கள் பிள்ளைகள் லவ் பண்ணுறாங்களா பாருங்கள். லவ் பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, தெம்பாக இருங்க. அவங்க பேச்சுக்கு கேட்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க, திருந்திடுவாங்க, மனம் திருந்துவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து பிள்ளைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஃபோன் பேசுகிற பிள்ளைகளை மட்டும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள், யார் கூட பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. அது உங்களை ஒரு பசங்களை கெட்ட வழியில் போகாமல் இருந்து தடுக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. உங்களுக்கு ஆரோக்கியத்துலேருந்து பார்த்தோம்னாக்கா புதுசு புதுசாக எதிரி உருவாவாங்க. ஆனால் அவங்களால பாதிப்பு இருக்காது. அவங்களே வந்து அதை தப்பை உணர்ந்து திருந்திடுவாங்க. பழைய நண்பர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. பழைய நண்பர்களால் ஆதாயமும் இருக்கிறது. ஆரோக்கியத்திலேருந்து கஷ்டப்பட்டு இருந்த நீங்கள் மேன்மைப்படுவீங்க. உங்கள் உறவினரோ உங்கள் யாராவது நீங்களோ ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்து கூட குணநலமாய் வீடு திரும்புவாங்க. கோமா ஸ்டேஜில் இருந்து கூட நல்லாயிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான மாதம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனம் தேவை. பிரிந்த கணவன் மனைவிகள் நீண்ட நாளாக ஒன்று சேராமல் இருக்கிறீங்களா, அது ஒன்று சேருவீங்க. பல பேர் வந்து பஞ்சாயத்து வச்சு பேசி தீராத ஒரு பிரச்சனை கூட இந்த மாதம் தீர்ந்துடும். டைவர்ஸாக போட்டு ஏதாவது போட்டதுங்களா, இல்லை டைவர்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதா, அதெல்லாம் மறைய போகுது. என்னடா நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு அதெல்லாம் அந்த ஐடியாவே விட்டுடுவாங்க. ஒன்றா கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பிள்ளைகளுக்காக நாம் வாழ்ந்தால் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து குடும்பத்தில் ஒற்றுமையாக சேருவீங்க.
அரசு வேலையில் கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? டிரான்ஸ்ஃபர் கேட்டுருக்கீங்களா? கணவன் மனைவி அப்படி அவர்களும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. மனைவி இங்கே, கணவன் இங்கே வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறாரா, இல்லை மிலிட்ரியில் வேலை செய்கிறாரா, வரலையேன்னு ஏக்கத்தில் இருக்கிறவங்க கணவர் வந்து இந்த மாதத்து வீடு வருவார். கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. உங்களுடைய சந்தோஷம் பெருகும். அதே போல் நட்பு வட்டாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் இருந்த அந்த மனஸ்தாபங்கள், பத்திரம், பேப்பர், எழுத்தோடி இருக்கிற அந்த சங்கடங்கள்லாம் தீரும். உங்களதில் கூட இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை இல்லை, என்னது இந்த பத்திரம் வரல, பட்டா வரல, அதை அதனுடைய டாக்குமெண்ட் சரியாக இல்லை, எப்போ தான் கிளியர் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதம் அது கிளியர் ஆகிடும். டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். பாக பிரச்சனையும் வந்து தீரும். கண்டிப்பாக தீருதுங்க ஐயா. வெற்றி வருங்க. என்ன யோசனை பண்ணிட்டுக்கிறீங்க? யோசனையே பண்ணாதீங்க, கவலையை விடுங்க. பாக பிரச்சனை இந்த மாதத்தில் தீரும், கண்டிப்பாக தீருது. ஒற்றுமை அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்கள் பேருக்கு நீங்கள் எழுதி வாங்கிக்கலாம். அதே போல் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பணம் உங்களுக்கு நிறைய வருதுக்காக யாருக்கும் நீ கடன் குத்துறாதீங்க. கடன் குத்தினாக்கா அது கேட்கும் போது உங்களுக்கு விரோதம் வரும். அதனால் கூடுமான வரையில் நீங்கள் சம்பாதிக்கிற காசை பத்திரப்படுத்தி வைங்க, இல்லை ஆதாயமாக செலவு பண்ணுங்க. இது உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அனைத்து வளமும் பெற்று உங்கள் குலதெய்வ அருளால் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.